வணக்கம் நண்பர்களே. பொங்கல் பண்டிகை சிறப்பு நேர்காணல் மருத்துவ விழிப்புணர்வு வீடியோ ஒன்று என்னுடைய சேனலில் பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் பண்டிகை அன்னைக்கு, அதாவது பதினான்காம் தேதி வெளியாகிறது. அதை குறித்த ஒரு முன்னோட்டமாக ஒரு சிறிய வீடியோ கூட முந்தைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போது இந்த வீடியோவில் இந்த வீடியோவும் அதை பற்றியே தான். அந்த பொங்கல் பண்டிகைக்கு வரக்கூடிய சிறப்பு வீடியோ, சிறப்பு நேர்காணல். அந்த நேர்காணலில் டாக்டர் சொன்ன ஒரு விஷயம், தமிழ்நாட்டின் மிக மூத்த அரசியல்வாதி, இப்போது இல்லை, அவர் மறைந்து விட்டார். அவர் மிக அதிக வயது வாழ்ந்தார். ஆனால் ஞாபக சக்தியும் மக்கள் தொடர்பும் அவருக்கு அபரிதமான ஒரு திறனாக இருந்தது. இது எப்படி சாத்தியமானது, மருத்துவ ரீதியாக எப்படி சாத்தியமானது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், பெயர் குறிப்பிடவில்லைன்னு சொன்னோடனே நீங்கள் யாரை குறிப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அவருக்கு ஏன் அத்தனை சதவீதம், அத்தனை அது அந்த திறன் கடைசி காலங்கள் வரை, தன்னுடைய இறுதி காலங்கள் வரை, கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட அவருக்கு அந்த திறன் இருந்தது. ஞாபக சக்தியும் மக்கள் தொடர்பு திறனும் அது எப்படி இருந்தது, எப்படி அமைந்தது இதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொன்னார். அது என்ன காரணம்? நம்ம சேனலில் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு அந்த நேர்காணல் நிகழ்வு வீடியோ வரும்பொழுது அதில் கவனமாக பாருங்கள். அதில் சொல்லியிருக்கார். அதில் பல பயனுள்ள தகவல் இருக்கிறது. மூளை குறித்து, மூளை நரம்பியல் குறித்து, நோய்கள் குறித்து, அந்த நோய்கள் எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தப்படும், எத்தனை ஆய்வுகள் மூளை நரம்பியல் குறித்து எத்தனை ஆய்வுகள் நடப்படுகிறது, பல பயனுள்ள தகவல்களை அந்த வீடியோவில் வருது. டாக்டர் எஸ் என் கார்த்திக், மூளை நரம்பியல் நிபுணர், மதுரை, அவருடைய சிறப்பு நேர்காணல் வருது. அவர் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்லையும் மருத்துவராக இருக்கார். அந்த வீடியோவை தவற விடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், குறித்து வச்சுக்கோங்க. பொங்கல் அன்னைக்கு அது வெளியாகுது. யார் அந்த அரசியல் தலைவர், நீண்ட காலமாக அவருக்கு ஞாபக சக்தி இருப்பதற்கான காரணம் என்ன? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.